அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். TTV Dinakaran மற்றும் OPSஐ சந்தித்து பேசிய செங்கோட்டையன் மறுத்தது ஏன்? செங்கோட்டையன் அவர்கள் கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக OPS மற்றும் TTV தினகரனை சந்தித்து ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. சென்னையை அடுத்துள்ள கோட்டூர்புரத்தில் அவரது நண்பர் இல்லத்தில் TTV Dinakaran மற்றும் OPSோடு தனித்தனியாக சுமார் ஒவ்வொருவரோடும் 2 மணி நேரம் ஆலோசனை செய்ததாக கூறப்படுகிறது. ஆனால் செங்கோட்டையனோ, நான் சென்னைக்கு எனது மனைவியினுடைய மருத்துவ காரணத்திற்காக வந்தேன், மற்றபடி யாரையும் சந்திக்கவில்லை. இந்த கட்சி ஒருங்கிணைய வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம். அதிமுக என்ற பேரியக்கத்தை தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கினார், செல்வி ஜெயலலிதா கட்டி காத்தார். அந்த பேரியக்கம் அழிந்து கொண்டிருக்கிறது, சுக்குநூறாக உடைந்து கொண்டிருக்கிறது. இந்த பேரியக்கத்தை கட்டி காப்பாற்றவும் ஒருங்கிணைக்கவுமே நான் பாடுபட்டேன். இதில் யாரையும் குறிப்பிட்டு அவர்களுக்கு எதிராக நான் பேசவில்லை, யாரையும் குறை கூறவும் இல்லை. அனைவரும் ஒருங்கிணைய வேண்டும், வலிமையான இயக்கமாக மாற வேண்டும், வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். செல்வி ஜெயலலிதா அவர்களின் கனவான இந்த இயக்கம் எனக்கு பின்பும் 100 ஆண்டுகள் உயிர்ப்போடு இருக்கும் என்று கூறி சென்றார். அதை நிறைவேற்றத்தான் அவரது தொண்டர்களாகிய நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதற்காகத்தான் நான் அனைத்தையும் இழந்து கூறிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் எனது மீது கட்சியினுடைய துஷ்பிரயோக சட்டம் பாய்ந்துள்ளது, அது பற்றி எனக்கு கவலை இல்லை. அதிமுக ஒன்றுபட வேண்டும் என கூறியிருந்தார். இது குறித்து செங்கோட்டையனது ஆதரவாளர்கள் கூறும்பொழுது, அண்ணன் யாரையும் சந்திக்கவில்லை, செய்தியாளர்கள் வேண்டுமென்றே அவர் மீது வீண் பழியை சுமத்தி வருகிறார்கள். ஏற்கனவே அவர் கட்சியினுடைய முக்கிய பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். குறிப்பாக அவர் கட்சியினுடைய அமைப்பு கழக செயலாளர், கரூர் மாவட்டத்தினுடைய புறநகர் மற்றும் மேற்கு மாவட்ட செயலாளராக இருந்தார். செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என EPSக்கு 10 நாட்கள் கெடு விதித்திருந்தார். அந்த கெடு முடிவதற்குள்ளாக, அதாவது மறுநாளே EPS அண்ணன் அவர்களினுடைய கட்சி பணியை பறித்து விட்டார். தற்பொழுது அதிமுகவினுடைய ஒரு சாதாரண தொண்டர் என்ற நிலையில்தான் இருந்து வருகிறார். மேலும் அவரை கட்சியிலிருந்து நீக்குவதற்காக வேண்டுமென்றே EPSனுடைய ஆதரவாளர்களும் ஒரு சில செய்தி நிறுவனங்களும் அண்ணன் அவர்கள் OPSஐ சந்தித்தார், தினகரனை சந்தித்தார் என்று வேண்டுமென்றே கட்டுக்கதைகளை பரப்பி வருகிறார்கள். இதை யாரும் நம்ப வேண்டாம், இதில் துளி அளவும் உண்மை இல்லை என்று கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் EPSின் தொண்டர்களோ செங்கோட்டையன் அவர்கள் பயந்து விட்டார், செங்கோட்டையன் இத்தனை நாளாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட்டார், எடப்பாடி பழனிசாமியினுடைய அனைத்து நிகழ்வுகளையும் புறக்கணித்தார், எடப்பாடி பழனிசாமி ஈரோடு மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார் என்றவுடன் அவசர அவசரமாக கிளம்பி சென்னை சென்றார். எடப்பாடி பழனிசாமி எப்பொழுது ஈரோடு வந்தாலும் அல்லது ஒரு கட்சி நிகழ்ச்சியை உருவாக்கினாலும் உடனடியாக அங்கிருந்து வெளியேறி விடுவார் செங்கோட்டையன். இதுதான் 6 மாத காலமாக நடைபெற்று வருகிறது. இதுபோன்று இருந்தவர் தற்பொழுது நான் யாரையும் சந்திக்கவில்லை, நான் என் மீது எந்த குற்றமும் இல்லை என்று கூறி வருகிறார். அப்படியென்றால் இருக்கக்கூடிய அதிமுக என்ற கட்சிக்காரர் என்ற பதவியும் பறிபோய்விடும் என பயந்துள்ளார். இனிமேல் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அவர் ஒரு சிறு துரும்பை கூட நகர்த்த மாட்டார். அதிமுக ஒருங்கிணைக்கப்படும் என்று இவர்கள் மட்டுமே கூறி வருகிறார்கள் என கூறி வருகிறார்கள். மேலும் இத்தனை நாளும் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கேட்டவர்களில் CV சண்முகமும் ஒருவர். அவர் திடீரென ஒரு வாரத்திற்கு முன்பாக அதிமுகவை இணைக்க வேண்டுமா வேண்டாமா என்பது முடிவு செய்ய வேண்டியது நாங்கள், நீங்கள் யார் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கூறுவது? இந்த கட்சியை அழிக்க நினைத்தவர்கள், இந்த கட்சியின் தலைமை அலுவலகத்தை உடைக்க நினைத்த துரோகிகள் தான் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கூறி வருகிறார்கள். அதுபோன்ற ஒரு நிகழ்வை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். அதிமுக வலிமையாக இருக்கிறது. வரும் தேர்தலில் வெற்றி பெற்று நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு செல்வோம். NDA கூட்டணி ஒரு வலிமையான கூட்டணி. கடந்த 9 ஆண்டுகளாக பிரதமர் மோடி அவர்கள் இந்தியாவிற்கு நல்லாட்சியை வழங்கி வருகிறார். உலகமே போற்றக்கூடிய தலைவராக இருந்து வருகிறார். சமீபத்தில் மத்திய அரசு GST வரியை குறைத்துள்ளது. ஆனால் தமிழக அரசு என்ன செய்துள்ளது? ஒரு வரியை கூட குறைக்கவில்லை. தமிழர்களை ஏமாளிகள் என இந்த திமுக அரசு நினைத்து கொண்டிருக்கிறது. வரும் தேர்தலில் தக்க பாடம் புகட்டுவார்கள். இனிமேலும் இவர்கள் வரியை குறைக்காமல் இருந்தால் பொருட்களின் விலை, அத்தியாவசிய பொருட்களினுடைய விலை பன்மடங்கு உயர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் திமுக அரசு அதை பற்றி காதில் போட்டுக்கொள்ளாது. இதுவரையிலும் திராவிட மாடல் அரசு என்று கூறிக்கொண்டு தமிழக மக்களை தொடர்ந்து ஏமாற்றி வருகிறார்கள். வரும் தேர்தலில் இவர்களின் திட்டம் பலிக்காது. கண்டிப்பாக திமுக அரசை நாங்கள் வீட்டுக்கு அனுப்புவோம். NDA கூட்டணி வெற்றி பெற்று அதிமுக மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வரும். இது நடைபெறத்தான் உள்ளது, நீங்களும் பார்க்கத்தான் உள்ளீர்கள் என குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கூறிய CV சண்முகமே பாஜகவிற்கு துதிபாடிக்கொண்டு OPSக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேசி வருவது அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி.